தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, திருவசனங்கள் இருபத்தொன்று இருபத்தொன்பது தொடங்கி முப்பத்தி ரெண்டு முடிய. அக்காலத்தில் மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாக இருந்து இருந்ததை போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாக இருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சலமோனினும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறினார்கள். ஆனால் இங்கிருப்பவர்கள் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? இது வாழ்வு தரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளுக்குள் உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன். இன்றைய நாளில் ஆண்டவருடைய ஆசீர் உங்கள் மேல் என்றும் இருப்பதாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் நாங்கள் பார்த்தால் இன்றைய நற்செய்தி வந்து இயேசு இயேசுவிடம் மக்கள் கூட கூட இயேசுவிடம் கேட்கின்றார்கள். அவர்களுக்கு அடையாளங்கள் தரும்படி கேட்கின்றார்கள். அப்போது இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகின்றார், இயேசுவை புரிந்து கொள்ளாத மக்களாக இருக்கின்றவர்களை பார்த்து தான் இயேசு மிகவும் கவலை கொள்ளுகின்றார். நான் அவர்களோடு இயேசு இயேசுவை காண பல பேர் தவித்தார்கள். அதாவது பல தலைமுறையினர்கள் காத்திருந்தார்கள். இயேசுவை அறிவித்து நாங்கள் பழைய ஏற்பாட்டிலிருந்து பார்க்கலாம், இயேசு வருவார் வருவார் மெஸ்ஸாயா வருவார் என்று எதிர்பார்த்திருந்த யாருக்குமே கிடைக்காத பல அரசர்கள், பல பேர், அதாவது ஞானிகள், அர நிறைய பேர் காத்திருந்தார்கள், மக்கள் காத்திருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய வாய்ப்பானது இந்த மக்களுக்கு கிடைத்திருந்த இந்த யூத மக்களுக்கு. இங்கே பிறந்த இயேசுவை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. இயேசு யார் என்று கூட அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களுக்குள்ள நடந்து சென்றார், பாவிகளோடு உணவருந்தினார், அவர்களை குணமாக்கினார், நிறைய பேர் வாழ்க்கையை மாற்றி அமைத்தார், அவர்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுத்த மூன்று வருட காலமும் இயேசு மக்களுக்குள்ளிருந்து மக்களுடைய வாழ்வை அவர்களுக்கு நல்லதை போதித்தார். ஆனால் அவர்கள் இயேசுவை புரிந்து கொள்ளவில்லை. இயேசு மிகவும் கவலை கொள்ளுகின்றார். இயேசு யோசிக்கின்ற அந்த மக்களுக்கு ஒன்றுமே புரியவில்லையே, இவ்வளவு காலம் நான் இருந்து இவ்வளவு காலம் செய்ததும் கூட அவர்களால் ஒன்றுமே புரிந்து கொள்ள முடியாத ஒரு மக்கள் கூட்டத்துக்குள்ளதான் நான் இவ்வளவு போதிக்கின்றேனே, இவர்கள் இவர்கள் என்ன முட்டாள்களா இருக்கிறாங்களா, இல்லாட்டி அறிவு அறிவு கொஞ்சம் குறைந்தவர்களா இருக்கிறார். எவ்வளவு தூரத்துக்கு என்ன சொன்னாலும் இவர்களுக்கு இருக்கிற வாழ்வானது இன்னும் இன்னும் அவர்கள் அடையாளம் கேட்கின்றார்கள், இப்படி புதுமைகள் செய்ய சொல்லுகின்றார்கள். ஆனால் புரிந்து கொள்ற உணர்வு இல்லாமல் இருந்தால் இயேசு அவர் சொல்லுவார், உங்களுக்கு என்ன அடையாளம் கொடுத்தாலும் வேலை இல்லை. அதாவது இயேசு அதை எடுத்து காட்டுகிறார். யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டார். ஏன்னா யோனா என்ன செய்கின்றார்? நினிவே மக்களுக்கு சொல்றார், நீங்கள் பாவம் செய்கிறீர்கள், நீங்கள் மனம் மாறுங்கள், இல்லாட்டி நாற்பது நாள்ல இந்த அழிய போகுது, இந்த நினிவே நாட்டுக்குள்ள பெரிய பேராபத்து வரப்போகுது, நீங்கள் செய்த பாவங்கள், நீங்கள் செய்த பாவத்தினால கடவுள் உங்கள் மேல் இந்த இந்த தண்டனையை அனுப்பி இருக்கின்றார், நீங்க அழிஞ்சு போக போறீர்கள் என்று சொல்லும் போது அவர்கள் மனம் மாறினார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? உண்ணா விரதமின்றி உண்ணாத விரத விரதம் இருந்தார்கள். அதோடு சாக்குடை உடுத்தி கொண்டு தலைமேல அஹ் சாம்பலை பூட்டி கொண்டு எல்லாருமே வழிகளிலிருந்து ஆண்டவரை பார்த்து, அது அரசனிலிருந்து ஆண்டி வர எல்லாரும், அஹ் அங்கிருந்த விலங்குகள் முதல் எல்லாரும் அங்கே அவர்கள் தவம் இருந்தார்கள், பல நாள்கள் நோன்பு இருந்தார்கள். எனவே கடவுள் அனுப்ப இருந்த அந்த பெரிய கொடுமையை, பெரிய தண்டனையை அவர் தவித்து விடுகின்றார். காரணம், இவர்கள் மன்றாடி புலம்பினார்கள், அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள். ஆண்டவரை, நாங்கள் செய்த பாவத்துக்கு மன்னியும், நாங்கள் கொடுமை, நான் உம்மை விட்டு ஒதுங்கி நின்றோம் ஆண்டவரே என்று அவர்களுக்கு தீர்ப்பு நாளில் அந்த கொடுக்க வேண்டிய தண்டனை மாற்றிக் கொள்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, கடவுளை புரிந்து கொள்வதுதான் இங்கே சொல்லப்படுகின்றது. அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் இந்த மக்கள் அதையும் செய்கின்றார்கள் இல்லை, அதுவும் சொல்லி கொடுத்தாலும் புரிந்து கொள்ள மனம் இல்லாமல் இருக்கின்றார்கள். அவர்கள் மனம், ஆனால் இந்த மக்கள் அப்படி செய்யவில்லை. அதோடு நாங்கள் பார்த்தால் இன்னும் ஒன்றை எடுத்துக்காட்டுகிறார். தென்னாட்டு அரசி என்ன செய்கின்றார்? உண்மையான கட உண்மையான விடயங்களை தேடி செல்லுகிறார். அதாவது சலமோனுடைய ஞானம் தான் உயர்ந்தது என்று கடவுள் கொடுத்த ஞானத்தை அறிந்து கொள்ள அந்த அரசி, தென்னாட்டு அரசி அந்த சலமோனை தேடி செல்லுகின்றார். க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவராக இருக்கின்றார். எனவே அவர் புரிந்து கொள்ளுகின்றார். அதைத்தான் இயேசு எடுத்துக்காட்டார். புரிந்துணர்வு, அந்த தென்னாட்டுக்கு அரசிக்கு இருந்த புரிந்துணர்வு உண்மையாகவே சலமோனின் ஞானம் கடவுளிடமிருந்து வந்தது என்று புரிந்து கொண்டதால அவர்கள் அவர் அவரை பாராட்டுகின்றார். எனவே இங்கே நாங்கள் பார்த்தால் இவர்கள் எல்லாரும் தீர்ப்பு கொடுப்பார்கள் உங்களுக்கு, என்றால் நீங்கள் மனம் மாறாமல் வாழுகின்றீர்கள், உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு தூரம் கஷ்டப்பட போகுது, கண்டனம் செய்வார்கள் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் மனம் மாறியவர்கள் என்று சொல்லும் போது அது முழுமையாக மனதை நாங்கள் மாற்றிக்கொள்ள நாங்கள் முடியுமா என்பது கேள்வியாக அமைகின்றது. எனவே இன்றைய நாளில் எங்களுக்கு தரும் செய்தியாக நாங்கள் அமைவது, நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கடவுளை நாங்கள் தேடி செல்லும் போது, கடவுளோடு நாங்கள் வாழும் போது எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். முழுமையாக ஆண்டவரோடு வாழ நாங்கள் கேட்க வேண்டும். ஆண்டவர் எங்களுடைய வாழ்வையை முழுமையாக மாற்றி அமைக்க வல்லமை கொண்டவராக இருக்கின்றார். எனவே கடவுளை நாங்கள் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். கடவுளை ஒரு புரிந்து கொள்ளும் போது, கடவுளோடு நாங்கள் வாழும்போது அந்த நினிவே மக்கள் மாதிரி நாங்களும் முழுமையாக ஆண்டவரோடு வாழலாம், ஆண்டவருக்குள் வாழலாம். ஆண்டவர் எங்களை முழுமையான வாழ்வாக மாற்றி விடுவார். அந்த நினிவே மக்கள் பாவம் செய்தாலும் கடவுளை புரிந்து கொண்டார்கள். கடவுள் அவர்களை மனம் மாறச் செய்தார், அவர்கள் வாழ்வை மாற்றி அமைத்தார். எனவே அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து நாங்களும் இன்றைய நாளுக்குள் நுழைவோம், ஆண்டவருடைய ஆசிரை கேட்போம். நாங்களும் உண்மையான கடவுளை புரிந்து கொண்டவர்களாக, கடவுளை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களாக வார வரம் கேட்போம். ஏனென்றால் கடவுள் ஒரு நாளும் எங்களை கைவிடுவதில்லை. கடவுளோடு நாங்கள் வாழும் போது கடவுள் ஒரு நாளும் எங்களை க கைவிட்டு போவதில்லை அன்பார்ந்தவர்களே. எனவே நாங்களும் இந்த நாளுக்குள் நுழையும் போது ஆண்டவருடைய ஆசிரை கேட்போம். இன்றைய நாளுக்குள் எங்களுக்கு தேவையான முழுமையான ஆண்டவரை புரிந்து வாழும் அந்த வரத்தை கேட்டு தொடரும் நாளுக்குள் நுழைவோம். உங்களுக்கும் ஆண்டவருடைய ஆசிரை கேட்டு இந்த நாளுக்குள் உங்களுடைய வாழ்க்கைக்கும் ஆண்டவர் ஆசீர் கொடுப்பாராக. ஆண்டவர் உங்களை என்றுமே ஆசீர்வதித்து வளப்படுத்துவாராக. ஆமீன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.